Kovai Goundampalayam பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அமைச்சர் டிஆர்பி ராஜா கார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் காரில் பறக்கும் படை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மார்டின் வழங்க கேட்கலாம். வணக்கம் மார்டின், இந்த சோதனை குறித்தான விவரங்கள்.
கோவை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் கணபதி ராஜகுமார் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் ஏராளமான விஐபிக்கள் இங்கே களமிறங்கி இருக்கிறார்கள். இதில் இந்த தேர்தலுக்கான கோவை மாவட்ட பொறுப்பாளராக தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பொறுப்பேற்றிருக்கிறார். இவர்தான் உடனிருந்து கணபதி ராஜ்குமார் வேட்புமனு தாக்கல் முதல் கொண்டு உடனிருந்து தற்சமயம் வரை பிரச்சாரத்தை முன்னெடுத்து நடத்தி வருகிறார். இவர் தலைமையில்தான் திட்டங்கள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திமுக பகுதி செயலாளர் சரத் விக்னேஷ் வீட்டிற்கு டிஆர்பி ராஜா சென்றார். அங்கே வந்து இவர் காரில் வந்து இறங்கிய உடனே அவரை அவரது வீட்டிற்கு அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் பூ தூவியும் அவரை வரவேற்பு கொடுத்து வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். மாட்டு வண்டியில் ஏறி அவர் அடுத்து அவர் பகுதிக்கு சில வீட்டுக்கு சென்றார். அந்த சமயத்தில் அங்கே வந்த தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் டிஆர்பி ராஜா அவருடன் வந்த மொத்தம் 10 கார்கள் அணிவகுத்து வந்தன. இதை அனைத்தையுமே அவர்கள் வீடியோ எடுத்தார், பதிவு செய்தார்கள். பின்னர் பறக்கும்படை அதிகாரிகள் அமைச்சர் ராஜா பயன்படுத்திய கார் மற்றும் முன்னால் உடன் வந்த அனைத்து கார்களையுமே தீவிர சோதனை நடத்தினார்கள். அப்பொழுது அமைச்சர் கார் என அமைச்சரின் ஓட்டுநர் பறக்கும்படை அதிகாரியிடம் தெரிவித்தார். அப்பொழுது சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள், இது தேர்தல் நன்னடத்தை விதிமுறை அமலில் உள்ள இருக்கிறது, எனவே நாங்கள் இது தொடர்பாக தான் சோதனை மேற்கொண்டு வருகிறோம், பணம், பொருள், பரிசு பொருள் எதுவும் இருக்கிறதா என்பது குறித்து நாங்கள் ஆய்வு நடத்துகிறோம் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து டிஆர்பி ராஜாவின் ஓட்டுநர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. பின்னர் அங்குலம் அங்குலமாக ஒவ்வொரு காரையும் திறந்து சீட்டின் அடியில் என்ன இருக்கிறது, காரின் பின்புறத்தில் என்ன இருக்கிறது என்பது போன்ற அனைத்து சோதனை மேற்கொண்டார்கள். ஆனால் எந்த விதமான பணமோ பொருளோ எதுவும் சிக்கவில்லை. மேலும் இது எப்பொழுதும் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய சாதாரண சோதனை தான், யாரும் எந்த புகாரும் கொடுக்கவில்லை என பறக்கும்படை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி மார்டின்.